புகழும் புகழ்ச்சியும் அந்த ஏக இறைவனுக்கே உண்டாகட்டும். சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும், இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும், அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் தோழியர்கள் மீதும், இன்னும் இறை நல்லடியார் மீதும், இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் இறைவனின் அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் அனைத்து ஜீவராசிகளின் மீதும் உண்டாகட்டும் என்று சொல்லிக்கொண்டு எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். பூவுலகின் நண்பர்கள் என்ற அந்த குழுவின் ஆய்வுப்படி காலநிலை மாற்றம் என்பது, இந்த பேரிடர்கள் என்பது இனி வரும் காலங்களில் மிக அதிகமாக இருக்கும் என்று அவர்கள் சொல்லியுள்ளார்கள். குறிப்பாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நானோ அல்லது எனக்கு பிந்திய உள்ள தலைமுறையோ அல்லது என்னுடைய தாத்தா பாட்டியோ தன்னுடைய வாழ்நாளில் சந்தித்த அந்த பேரிடர்கள் ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தைகளுடைய அந்த வாழ்க்கை முறை எப்படி மாறி போக போகிறது என்றால், அவர்கள் வருடத்திற்கு இரண்டு முறை இந்த பேரிடர்களை சந்திப்பார்கள் என்று சொல்கிறார்கள். இனி வரும் காலங்களில் மிகப்பெரிய வறட்சி, மிகப்பெரிய கடுமையான வெள்ளம், மிக கடுமையான குளிர், மிக கடுமையான வெப்பம், மிக கடுமையான காட்டுத்தீ இவையெல்லாம் உலகத்தில் நடப்பதை நீங்கள் காணலாம் என்று அவர்கள் அந்த ஆய்விலே சொல்லியுள்ளார்கள். மனித இனம் கடந்த இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளில் இது போன்ற கஷ்டத்தை சந்தித்தது கிடையாது என்று அவர்கள் சொல்கிறார்கள். மனித இனத்திற்கு ஏற்படுகின்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. அது நம் மதம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது கல்வி சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது ஜிஎஸ்டியாக இருக்கலாம், அல்லது நீட், இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது அதனை தீர்த்து கொள்ளலாம். ஆனால் சூழலியல் நிலைமையை பொறுத்த மட்டில் வந்தால் பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தால் வந்தால் பார்ப்பதற்கு ஒன்றுமே இருக்காது என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதான் இன்றைக்கு நடந்ததை நீங்கள் பார்த்தீர்கள். சென்னையிலே பெரும்பாலான இடங்களில் இது நடந்ததை நீங்கள் பார்த்தீர்கள். ஆகவே ஒன்றை மட்டும் ஒத்துக்கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனைகளுக்கு இந்த பூமியை நாசப்படுத்தியதற்கு மனித கரங்கள் தான் என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று அந்த ஆய்வறிக்கை சொல்கிறது. அதைத்தான் இறைவனும் திருமறையிலே சொல்கின்றான். இந்த கடலிலும் பூமியிலும் குழப்பங்கள் விளைவிப்பது மனித கரங்களை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இறைவன் யாரும் அதை நாடுவதில்லை, மனிதர்கள்தான் அவர்களுக்கு அவர்களாகவே தீங்கிழைத்துக் கொள்கிறார்கள் என்று இறைவன் சொல்கிறான். ஆனால் இப்பொழுது வாழக்கூடிய நாம், இந்த ஐம்பது அறுபது அறுபது வருடங்கள் வாழக்கூடிய நாம் இந்த மனித குலத்திற்கு, இந்த பூமிக்கு என்ன செய்ய போகிறோம் என்கின்ற கேள்வி இன்றைக்கு நம்மிடையே இருக்கிறது. இதற்கான தீர்வுகள் என்ன என்பதை குறித்து ஒரு சில கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே ஈரானிலே ராம்சர் கன்வென்ஷன் என்று ஒன்று கொண்டு கொண்டு வரப்பட்டது. ராம்சர் கன்வென்ஷனுடைய மெயின் காஸ் என்ன பார்த்தீங்கன்னா, வெட்லேண்ட்ஸை வந்து வெட்லேண்ட்ஸ் என்றால் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாடுகள் இதிலே பங்கு பெற்றன. சதுப்பு நிலங்களை பாதுகாக்க வேண்டும் என்று அவர்கள் உறுதியாக ஒரு வார்த்தையை சொன்னார்கள். Important of marshland in ecosystem, wetland அல்லது மார்ஷ்லேண்ட் என்று சொல்லக்கூடிய சதுப்பு நிலங்களை பாதுகாக்க வேண்டும். சதுப்பு நிலங்களை ஏன் பாதுகாக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னபோது, ஒரு சிட்டி இருக்குன்னா சிட்டியுடைய நுரையீரல் லங்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெட்லேண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சதுப்பு நிலங்கள் தான் என்று அவர்கள் சொல்கிற அந்த ஆராய்ச்சியில். சரி, இந்த சதுப்பு நிலங்கள் என்ன செய்யும், இது எப்படி வேலை செய்கின்றன என்று பார்க்கும்போது, இந்த சதுப்பு நிலங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றதோ அது மழை தண்ணீரை உறிஞ்சி வைத்து கொள்ளும். தனக்குள்ளே ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி அது செயல்படும். உறிஞ்சி வைத்து கொண்டு வறட்சி காலங்களில் அது மக்களுக்கு நீராக மாறி அது மக்களுக்கு உதவும் என்று சொல்கிறார்கள். அதுவும் தூய்மையான நீராக. மேலேருந்து வரக்கூடிய தண்ணீரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிக் தண்ணீர் தான், மா வானத்திலிருந்து வரக்கூடிய தண்ணீர். பிறகு அது பூமியிலே வருபடு வந்தபோது மாசுபடுகிறது. அவ்வாறு மாசுபடுகின்ற அந்த தண்ணீரை இந்த சதுப்பு நிலங்கள் பியூரிஃபை ஆக்கி வறட்சி காலங்களில் நமக்கு அது உதவுகின்றன. எவ்வளோ பெரிய ப்ராசஸை இறைவன் வைத்துள்ளான் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்ததாக இந்த சதுப்பு நிலங்களால் என்ன பயன்? அது நிலத்தடி நீரை அதிகப்படுத்தும் என்று சொல்கிறார்கள். நிலத்தடி நீரின் உப்புத்தன்மையை குறைக்கும் என்று சொல்கிறார்கள். காற்றிலே உள்ள மீத்தேன், கார்பன் இவற்றை அது உள்வாங்கிக் கொண்டு அதனை ஆக்சிஜனாக மாற்றும். எது? இந்த சதுப்பு நிலங்கள். ஆகவே இது மிக முக்கியமானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா prevents from flood and storm. வேகமாக அடிக்கக்கூடிய புயல் மற்றும் பெருவெள்ளங்காலங்களில் இது ஒரு அரணாக, தடுப்பு அரணாக செயல்படும் இந்த வெட்லேண்ட்ஸ் என்று சொல்கிறார்கள். மூன்றாவது பார்த்தீர்கள் என்றால் சின்னஞ்சிறு உயிரிகள் வாழ்வதற்கு, பறவைகள் வாழ்வதற்கு, பூச்சிகள் வாழ்வதற்கு, நுண்ணுயிர்கள் வாழ்வதற்கு இப்படி பல அற்புதங்களை இது தனக்குள்ளே இந்த சதுப்பு நிலங்கள் வைத்துள்ளன. ஆகவே சதுப்பு நிலங்களை பாதுகாக்க வேண்டும். அதற்கு நாங்கள் நிதி உதவி, அவ்வாறு பாதுகா பாதுகாக்கப்பட்ட அந்த நிலங்களுக்கு நாங்கள் நிதி உதவியும் செய்கின்றோம் என்று அது சொன்னது. என்னென்ன பெனிஃபிட்ஸ் இந்த எக்கோசிஸ்டமை வந்து அது எப்படி மெயின்டைன் பண்ணுகிறது என்பதை ப குறித்து பல்வேறு விஷயங்கள் அங்கே அன்றைக்கு சொல்லப்பட்டன.
குறிப்பாக அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு சுனாமி போன்ற இயற்கை பேரிடரில் உலகை காப்பாற்றுவதில் அரணாக இந்த சதுப்பு நிலங்கள் இருந்து வந்ததை அவர்கள் அந்த ஈரான் உடைய ராம் ராம்சர் பிரகடனம் வந்து அவங்களுக்கு அன்னைக்கு வெளிப்படையாக சொன்னன. இந்தியாவில் இது போன்ற நிலங்களை ப்ராப்பராக அவர்கள் யார் மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு நிதி உதவியும் செய்யப்பட்டது. இந்தியாவில் அதிகமாக யார் இந்த நிலங்களை, சதுப்பு நிலங்களை பாதுகாத்து வைத்துள்ளார்கள் என்று பார்த்தால் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தான் பதினாலு சதுப்பு நிலங்களுக்கு ராம்சார் அங்கீகாரம் வந்து இன்றைக்கு பெற்றுள்ளார்கள். பதினாலு சதுப்பு நிலங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில், Tamil Nadu has fourteen wetlands with Ramsar recognition. குறிப்பாக வேடந்தாங்கல் சொல்லாம், திருநெல்வேலியில் கூத்தான்குளம், பிச்சாவரம், கடலூரில் உள்ள பிச்சாவரம், இது போன்ற ஒரு பதினாலு சதுப்பு நிலங்கள் இங்கே பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. புயல் வெள்ளம் வரும்போது அதை அரணாக செயல்படுகின்றன. மக்களை பாதுகாக்க இன்டைரக்டாக பல்வேறு விஷயங்களை இந்த சதுப்பு நிலங்கள் பல்வேறு அற்புதங்களை இவைகள் செய்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக அதிகபட்சமாக பத்து சிதப்பு சதுப்பு நிலங்கள் எங்கே இருக்கின்றன என்றால் உத்தரப்பிரதேசத்தில் உள்ளன. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலிருந்து தமிழக அரசு செய்து வந்த வேலைகள். இதுவரைக்கும் ரெண்டு அரசுகளும் மாறி மாறி இந்த சதுப்பு நிலங்களை பாதுகாத்து வந்துள்ளார்கள். ஆகவே இதைவிட நாம் சிறந்ததாக வரக்கூடிய காலங்களில் மிக பெஸ்டாக செயல்பட வேண்டும், சிறந்ததாக செயல்பட வேண்டும் என்று இன்றைக்கு சொல்கிறார்கள். ஆனாலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு சதுப்பு நிலங்கள் இன்றைக்கு ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக இங்கே ஒன்றும் ப பள்ளிக்கரணைக்கு போனாலே தெரியும் அதை எந்த அளவு குப்பை மேடாக மாற்றி நாம் வைத்திருக்கிறோம் என்று. அதை குப்பை மேடாக மாற்றி அதை பாதுகாக்காமல் நாம் அதனை குப்பைகளை கொட்டி இன்றைக்கு அதனை நாம் சீர்கேட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே இந்த சதுப்பு நிலங்களை தாண்டி இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதுப்பு நிலங்களை தாண்டி இன்னும் பல்வேறு சதுப்பு நிலங்களை, இந்த பதினாலு சதுப்பு நிலங்களை தாண்டி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சதுப்பு நிலங்களை தமிழ்நாட்டிலே உருவாக்க முடியும் என்று இந்த ராம்சார் நிறுவனம் தமிழக அரசுக்கு தீவிரம் காட்ட சொல்லி இன்றைக்கு அவர்கள் செய்துள்ளார்கள். இதை செய்தால் இந்த புயல் வெள்ளத்திலிருந்து ஒரு அரணாக இவை மாறும் என்று சொல்லப்படுகிறது.
அடுத்தது நாசா நமக்கு கொடுத்துள்ள மிக முக்கியமான அறிக்கை என்னவென்று சொன்னால், ரெண்டாயிரத்தி நூறில் வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டம் உயர்ந்து சென்னை மற்றும் தூத்துக்குடி உட்பட்ட பல்வேறு இடங்கள் பல்வேறு இடங்கள் கடலுக்கு அடியில் செல்லக்கூடும். ஆனால் சில பேர் சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி நாற்பது ரெண்டாயிரம், அதெல்லாம் இல்லை. சயின்டிஸ்ட்டுங்க ஆராய்ச்சி செய்து அதிகாரப்பூர்வமாக சொன்ன ஒரு விஷயம் என்னவென்று பார்த்தால், நாசாவிலிருந்து சொல்லப்பட்ட ஒரு செய்தி என்னவென்று பார்த்தால், முக்கியமாக இந்தியாவில் உள்ள கடலோர மாவட்டங்கள் பன்னெண்டு பன்னிரெண்டு நகரங்கள் வந்து மூழ்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அடுத்தது மிக முன்னெச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், எல்னினோ என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண்டு. எல்னினோ ஆண்டில் வந்து நாம் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஏழு வருடத்திற்கு அப்புறம் வரக்கூடிய, ஒவ்வொரு ஏழு வருடத்திற்கு அப்புறம் வரக்கூடிய இந்த எல்னினோ ஆண்டில் என்ன நடக்கும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகமான புயல்கள் ஏற்படும், அதிகமான பாதிப்புகள் ஏற்படும், அதிகமான வெப்பம் ஏற்படும், அதிகமான காட்டுத்தீ ஏற்படும், பாதிப்பினுடைய அளவு எழுபது சதவீதம் இருக்கக்கூடும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இந்த எல்னினோ ஆண்டில் நாம் மிக முக மிக முக்கியமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அடுத்து நாம் வெளியிடக்கூடிய இந்த நச்சு புகைகள், ஃபேக்ட்ரிஸ்லேருந்து, கார்லேருந்து, பஸ்லேருந்து, ஏசி இது போன்ற இடத்திலிருந்து வெளியேறக்கூடிய நச்சு புகை, இதன் மூலமாக வளிமண்டலம் அது கார்பனாக மாறி அது வெப்பமாக, அதிக வெப்பமாக மாறுகிறது. இதனை அனைத்தையும் உள்வாங்கக்கூடியது எது தெரியுமா? இதனை அனைத்தையும் உள்வாங்கக்கூடியது கடல்கள் தான். கடல் தான் இந்த அதிகமான வெப்பத்தை, எவ்வளவு வெப்பம் என்று சொன்னால் நீங்கள் திகைத்து போவீர்கள். ஒரு நொடிக்கு எவ்வளவு வெப்பம் என்று தெரியுமா? அதை சொன்னால் நீங்கள் திகைத்து கொள்வீர்கள். கடலில் உள்ள பல்வேறு தாவரங்கள், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலில் உள்ள பல்வேறு தாவரங்கள் இந்த கார்பனை உறிஞ்சி அதனை ஆக்சிஜனாக வெளிப்படுத்துகின்றன. ஒரு மரம் செய்வதை விட கடலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், ஒரு செல் தாவரங்கள் இந்த வேலைகளை மிக பிரமாதமாக செய்கின்றன என்று அவர்கள் சொல்கிறார்கள். இது போன்ற நுண்ணுயிரிகள், அதாவது it produce marine plants trillion of tiny one celled organism. இந்த பைத்தோ பிளாங்டான் என்று சொல்லக்கூடிய, நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா தெரியும், ஒரு செல் உயிரினங்கள் என்று சொல்லக்கூடிய கடல் தாவரங்கள் மிக அதிக அளவு கார்பனை உள்வாங்கி அதனை ஆக்சிஜனாக ஒரு மரத்தை விட கிட்டத்தட்ட இருபத்தோரு சதவீதம் அதிகமான செயல்பாடுகள் இதில். ஆனால் நமக்கு கடலை குறித்து என்ன அதிகமாக சொல்லப்படுவது நெகட்டிவ் தான். கடல் உள்வாங்கிடுதுன்றாங்க, சுனாமின்றாங்க, பெரிய அலைகள் வருது என்று சொல்கிறாங்க. உண்மையை பார்த்தால் பூமியில் கடல் என்று ஒன்று இல்லை என்றால் இன்றைக்கு உலகம் இயங்காது, உலகம் கிடையாது என்றெல்லாம் சொல்கிறார்கள். அது எந்த அளவு வெப்பத்தை உள்வாங்குகிறது, ஒரு நொடிக்கு எந்த அளவு வெப்பத்தை உள்வாங்குகிறது என்பதை குறித்து நான் உங்களுக்கு பின்னால் சொல்கின்றேன். அதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கைக்கான நோபல் பரிசு, அதாவது அமைதிக்கான நோபல் பரிசு வாங்காரி மாத்தாய் என்ற ஒரு பெண்மணிக்கு கொடுக்கப்பட்டது. எதுக்காக கொடுக்கப்பட்டதுன்னா, அவர் ஐந்து கோடி மரங்களை நட்டார் என்பதற்காக கொடுக்கப்பட்டது. இந்தாங்க, அமைதிக்கான நோபல் பரிசுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் என்னங்க சம்பந்தம் என்று சொல்லி அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் பிரச்சனையானது. இவரும் இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ப்ரொஃபஸர் தான். மரங்களை நட ஆரம்பித்து பிறகு அவர் சுற்றுப்புற சூழல் மினிஸ்டராக வந்து ஆப்பிரிக்காவில் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் மரத்தை நடுவதற்கு ஆர்வமாக இருக்கிறாங்களோ தன்னுடைய சம்பளத்திலிருந்து ஃபண்ட்ஸை கொடுக்க ஆரம்பித்தாங்க. பிறகு கிரீன் பெல்ட் மூமெண்ட் என்ற ஒரு மூமெண்ட்டை அவங்க உருவாக்குனாங்க. கிரீன் பெல்ட் மூமெண்ட் என்ற உருவாக்கி ஒவ்வொரு ஊர்களுக்கு மத்தியிலும் இந்த மரங்களை உருவாக்கி அது தன்னைத்தானே மெயின்டைன் பண்ணக்கூடிய மரங்களாக, தன்னைத்தானே உரு மெயின் அதிகமான மெயின்டெனன்ஸ் இல்லாத மரங்களாக அதனை உருவாக்கி இன்றைக்கி கிரீன் பெல்ட் கான்செப்ட் என்பதை உருவாக்கி அந்த ஊரை மீ மீண்டும் பச்சை பசேல் என்று ஐந்து கோடி மரங்களை அவர்கள் நட்டதாக சொல்கிறார்கள். ஆகவே இந்த கிரீன் பெல்ட் முக் வந்து மிக மிக முக்கியம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இது எந்த அளவுக்கு என்றால், ஜப்பானிலே போடப்பட்ட ஹிரோஷிமா நாகசாகியில் போடப்பட்ட அணுகுண்டு இருக்கு இல்லையா, அதன் அந்த டைமில் அந்த போடப்பட்ட போடும்போது ஏற்பட்ட வெப்பம் இருக்கு இல்லையா, அது போல் ஒரு நொடிக்கு ஒரு நொடிக்கு பத்து மடங்கு வெப்பத்தை இந்த கடல்கள் உள்வாங்குகின்றன என்று சொல்கிறார். எப்படி ஒவ்வொரு நொடிக்கும் நாம் ப்ரொடியூஸ் பண்ணுற வெப்பம் பத்து ஹிரோஷிமா நாகசாகி போடப்பட்ட வெப்பம் மாதிரி ஒவ்வொரு நொடிக்கும் உருவாகிறது. அதனை உள்வாங்கக்கூடியது இந்த கடல்கள் தான். இந்த இவ்வளவு பெரிய வெப்பத்தை குறைப்பதற்கு, பருவநிலை மாற்றங்களை கண்ட்ரோல் செய்வதற்கு, கடல்கள் வாங்குகின்ற வெப்பத்தின் அளவை குறைக்க இது போன்ற நிறைய மரங்களை உருவாக்க வேண்டும், கிரீன் பெல்ட்டை உருவாக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் இதில் நாம் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இதனையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலேயே நம்முடைய இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதுவும் எந்த அளவுக்கு சொன்னார் என்றால், கூவி கூவி மக்களை அழைத்து சொன்னார்கள்.
ஆகவே தமிழ்நாட்டில் சதுப்பு நிலங்கள் உண்டு, அதை பாதுகாக்க வேண்டும். மேலும் அதனை மேம்படுத்தும் விதமாக கிரீன் பெல்ட்டை உருவாக்குங்கள் என்று. அவ்வாறு செய்தால் தமிழ்நாட்டை போன்ற ஒரு சோலைவனம் வேறு எதுவும் இயற்கை இருக்க முடியாது. அது நம்ம நம்முடைய இந்தியாவுக்கே ஒரு முன்னுதாரணமாக மாறும். மேலும் இது போன்ற பேரிடர் காலங்களில் அது அரணாகவும் இருக்கும். ஆகவே எல்லோரும் கொண்டாடும் விதமாக இந்த புயல் மழையிலிருந்து அது பாதுகாப்பதோடு மக்களுக்கு மிகப்பெரிய அரணாக அது மாறும் என்று அந்த அற்புதமாக மாநிலமாக மாறும் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே நம்மாழ்வார் அவர்கள் மிக அழகாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தார்கள். ரெண்டாயிரத்தி நாலில் சொல்லி அதற்கு நோபல் பிரைஸ் வாரங்காய் மாத்தாய்க்கு கொடுத்ததை போன்று இந்த விஞ்ஞானிக்கு கொடுத்திருந்தால் நாம் எல்லாம் பெருமைப்பட்டு பெருமைப்பட்டிருக்கலாம். ஆனால் இவரை மறந்துவிட்ட காரணத்தினால் நாம் இவரை ஞாபகப்படுத்துகிறோம். ஆகவே நாம் இப்பொழுது செய்யக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், அரசாங்கம் அரசாங்கத்திற்கு இதில் மிக முக்கியமான பங்கு உண்டு. சதுப்பு நிலங்களை பாதுகாப்பதை குறித்து அரசாங்கத்திற்கு விழிப்பு விழிப்புணர்வு அதிகமாக நாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். கிரீன் பெல்ட் மூமெண்ட்டை அதிகமாக நாம் உருவாக்க வேண்டும். நாம் அனைவரும் மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீசாலினேஷன் ஸ்டேஷன் சொல்லக்கூடிய கடல் நீரை குடிநீராக மாற்றுவதற்கு ஐம்பதாயிரம் கோடியை ஒதுக்குறாங்க. அது தேவையில்லை. வரக்கூடிய இவ்வளவு தண்ணீரை நாம் நல்ல நீராக மாற்றுவதற்கு வெறும் மூவாயிரம் கோடி இருந்தாலே போதும். ஆனால் நாம் இது போன்ற திட்டங்களை நாம் சரியாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க மாட்டோம். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் உடைய யூசேஜஸ் எவ்வளவுதான் சொன்னாலும் இன்றைக்கு பெருவெள்ளம் இன்னைக்கு வடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் நாமும் அதில் ஒரு காரணம். காரணம் அந்த பிளாஸ்டிக் குப்பைகளை போட்டு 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 இன்றைக்கி என்னாச்சுன்னா அதை வடிய மாட்டேங்குது, அடைப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் மற்ற பக்கத்து மாநிலங்கள் கர்நாடகா, கேரளாலாம் இதிலேருந்து திருந்திட்டாங்க. ஆனால் நாம் திருந்துற பாடில்லை. அடுத்ததாக இந்த பேரிடர்கள் வந்து அடிக்கடி இனி வருடா வருடம் வரப்போகிறது. வெறும் அந்த நேரத்துக்கு மட்டும் பிரியாணி பாக்கெட்டுகளை கொடுத்து விட்டு அல்லது உணவுகளை கொடுத்துவிட்டு நாம் ஒதுங்காமல், அது ஒரு சிறந்த செயல்தான், அதை பாராட்டக்கூடிய செயல்தான். ஆனால் இதற்காக ப்ராப்பர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டை நம்மால் ஏற்படுத்த முடியும் என்றால் அதனை ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக முஸ்லீம் சமுதாயத்தில் உள்ள இளைஞர்கள் தான் இதில் அதிகமாக இறங்கி தியாகம் செய்கிறார்கள், அதிகமாக உழைப்புகளை செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்கணும். ப்ராப்பரான அவர்களுக்கான இன்சூரன்ஸ் பாலிசி ஏதாவது இருந்தால் அது ச இஸ்லாமிய சட்டத்துக்கு உட்பட்டிருந்தால், மார்க்கத்துக்கு உட்பட்டிருந்தால் அந்த இன்சூரன்ஸ் பாலிசி அவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். இல்லை அவர்களுக்கு முழு நேர வாய்ப்பாக ஒரு வேலையாக அவர்களுக்கு அமைத்து கொடுத்து எல்லா காலகட்டங்களிலும் இதனை குறித்து விழிப்புணர்வு கொடுக்கலாம். ஜும்மா உரையாடல்களில் மாதத்திற்கு ஒரு முறை இந்த சுற்றுச்சூழல் பற்றி மக்களுக்கு எடுத்து சொல்லலாம். அல்லது சுற்றுச்சூழல் ஆர்வலர்களை மஸ்ஜிதுகளுக்குள் கொண்டு வந்து அவர்களை பேச வைக்கலாம். ஆகவே இது போன்ற செயல்பாடுகளை நாம் செய்ய வேண்டும். அரசு அமைப்புகளுடன் சேர்ந்து பணியாற்றுவதிலே நாம் பின்வாங்கக்கூடாது. அல்லது தன்னார்வலர்களுடன் சேர்ந்து இந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டை நம்ம எடுத்துக்கணும். அதற்கான யூனிஃபார்ம், அதற்கான உபகரணங்கள், அதற்கான அந்த ரப்பர் போட்ஸ் என்று சொல்கிறோமே, அவற்றையெல்லாம் நாம் உருவாக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் இன்றைக்கு நெருங்கிவிட்டோம். ஆகவே இதனை குறித்து ஆழமான படிப்புகளை நாம் படிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். இதனை குறித்து மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சமுதாயமாக நாம் இருக்கின்றோம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.